எலும்பு எடுத்து ஒரு கழுதையை அடிக்கான். அந்த கழுதை செத்து போகுது. அந்த கழுதையினுடைய எலும்பை எடுக்கான். அந்த எலும்பை எடுத்து எத்தனை பேரை கொன்றான்? 30. கையில ஆயுதம் கிடையாது. கல்யாண வீட்டுக்கெல்லாம் நிச்சயார்த்தம் பண்ணுகிற வீட்டுக்கெல்லாம் போயிருக்கான். கத்தியோ அருவாளையும் எடுத்து அம்மா அப்பா ஏண்டா எங்கடா போற அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? அதனால இவன் என்ன செய்யறான்? போறான். அங்க போய் 30 பேரிடத்துல இருக்கிறதான மாற்று வஸ்திரங்கள் அவர்கள் திருமண வீட்டுக்கு, அவர்கள் கல்யாண வீட்டுக்கு போக தங்கள் வாங்கி வைத்திருக்கிற வஸ்திரத்தை எடுப்பதற்காக இவன் என்ன செய்தான்? 30 பேரையும் கொன்னு இந்த 30 நண்பர்களுக்கு என்ன செய்தான்? தன்னுடைய அந்த ட்ரெஸ்ஸுகளை கொடுத்தான். இதனால என்ன நடக்குது? அடுத்தவனை கொலை செய்யறாங்க. அடுத்தவன் இடத்துல இருந்து என்ன நடக்குது? அவனுக்கு சந்தோஷத்துக்காக வாங்கி வைத்திருக்கிற ட்ரெஸ்ஸு களவு செய்யறான். களவு செய்யக்கூடாது, அடுத்தவனுடைய பொருளை பறிக்கக்கூடாது, அடுத்தவன் பொருள் மேல இச்சிக்க கூடாது, இப்படி எல்லாம் சொல்லுகிற திட்டத்தை விட்டு அவன் என்ன செய்யறான்? மாறுகிறான். அருமையானவர்களே, இந்த காரியத்துல உங்களுக்கு பிறர் பொருளின் மேல் ஆசை வையாதிருங்க, கொலை செய்யாதிருங்கள், பிறர் மேல பகைமையை உண்டாக்காதீங்க. இந்த காரியத்துக்கு ஒரு பெண்ணுக்காக இவனுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குது? தேவனுக்கு முன்பாக கொலைக்காரனாகவும், தேவனுக்கு முன்பாக வேறொரு வீட்டில் இருக்கிறதான பொருட்களை தனக்கு அனுபவிக்கும்படியாக எடுக்கும்படியாகவும் இவன் என்ன செய்கிறான்? தேவனை விட்டு விலகி செல்லுகிறான். அருமையானவர்களே, இந்த தேவனை விட்டு, உண்மையான தேவனை விட்டு உங்கள் யாருக்குள்ளேயும் விலகுதல் வேண்டாம். உண்மையான தேவன் என்ன சொல்லுகிறார்? யார் பொருளையும் அபகரிக்காத, யாருடைய பொருளையும் இச்சிக்காத, எல்லாம் உன்னுடைய உழைப்புல என்ன கிடைக்குதோ அதை எடுத்துக்கோ. நீ கொலைகாரனாக மாறாத, நீ களவு செய்யாத, நீ பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லுகிற இடத்துல இவன் என்ன செய்கிறான்? தனக்கு இருக்கிறதான எல்லா தவறுதலையும் தேவன் சொன்ன கட்டளையை மீறுகிறான். அதற்கு அடுத்தபடியாக என்ன செய்யறான்? இவன் வந்துருதான், கல்யாண தேதியை குறிச்சிட்டு வாராங்க. அங்க குறிப்பிடப்படவில்லை, ஆனா கல்யாண தேதியை குறிப்பிட்டு வாராங்க. இவன் திரும்ப போறதுக்கு முன்னாடி என்ன செய்யறான்? அந்த பொண்ணை வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணு போய் இவனுக்கு கிடைக்கல. அவன் யாரு? இவன் கூட இருந்த நண்பனாக இருந்த ஒருத்தனுக்கு என்ன செஞ்சிட்டாங்க? கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அருமையானவர்களே, நீ நினைக்கிறது உலகத்துல நினைக்கிறது உனக்கு கிடைக்காதுப்பா. உலகத்துல நீ கடவுளுடைய பிள்ளையா மாறணுங்கிறது தான் தேவனுடைய ஆசையாக இருக்கிறது. தேவனுடைய விருப்பம் என்ன? உன்னை தேவனுக்கு பிரியமானவனாக கொண்டு வர வேண்டும். உலகத்துக்கு பிரியமானவனாக நீ இருக்க வேண்டியது அவசியம் அல்ல. நீ தேவனுக்கு பிரியமானவனாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமானவர்களாக இருக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். அடுத்து இவனுடைய வாழ்க்கையில என்னது நடந்தது? மறுபடியும் தப்பு நடந்தது. இவன் என்ன செய்யறான்? அடுத்து புறப்பட்டு போறான். புறப்பட்டு போகும்போது ஒரு தவறான பெண்ணை பார்க்கிறான். அந்த பெண்ணுடைய பெயர் தெலீலாள்.
அந்த தெலீலாளை பார்க்க உடனே அதை அந்த பெண்ணு தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்கிறான். அதுவும் அந்த ஊர்ல உள்ள பொண்ணு தான். அதுவும் யார் வேறு இனத்தை சேர்ந்த பொண்ணு. அருமையானவர்களே, இப்படி தவறுக்கு மேல தவறு, விபச்சாரத்துக்கு மேல விபச்சாரம், வேசித்தனத்துக்கு மேல வேசித்தனம் என்கிறதான இச்சைகள் போய்கொண்டே இருக்கிறது. தப்பு சுயநலத்துக்காக சுயமேன்மைக்காக போய்கொண்டிருக்கிறான். இதனால இவனும் மடிகிறான். இவனோடு சேர்ந்து அந்த பெலிஸ்தர்களும் என்ன செய்கிறார்கள்? மடிந்து போகிறார். அல்லேலூயா. ஆகவே உன்னுடைய வாழ்க்கை சீராகவும் சிறப்பாகவும் போக வேண்டுமானால் நீ என்ன செய்யக்கூடாது? தவறான பாதையில் போகக்கூடாது. நீங்கள் தவறான பாதையிலிருந்து உங்களை மாற்றிக்கொண்டு தேவனிடத்துல திரும்பினால் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே இந்த இடத்துல தேவன் உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறார்? யோசுவாவை பற்றி சொல்லிக் கொடுக்கிறார். வாசியுங்கள். உபாகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம். அப்ப யோசுவாவின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம்.
எப்பிராயீம் மலைத்தேசத்தில் இருக்கிற திம்னாத்சேரா
இப்போ இந்த திம்னாத்துங்கிற இடத்துக்கு மறுபடியும் நீங்க வர வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன். திம்னாத்துன்னா என்னது? தேவன் கொடுக்கிற இன்பத்தை அனுபவிக்க வேண்டும், தேவன் கொடுக்கிற மகிழ்ச்சியை அனுபவிக்க வேண்டும். உலகம் தருகிற மகிழ்ச்சியை என்ன செய்யக்கூடாது? அனுபவிக்க கூடாது. ஆகவே இந்த திம்னாத்துன்னு சொல்லக்கூடிய இடம் யாருக்குரியது? வாசிங்க. யோசுவா அங்க அந்த இடத்தை பிடித்தான், அந்த இடத்தில் குடியிருந்தான், அந்த இடத்தில் வீட்டை கட்டினான், அந்த இடத்திலேயே தன்னுடைய இறுதி நாட்களை குறித்து கொண்டான். படிங்க பார்ப்போம்.
என்னும் அவன் கேட்ட பட்டணத்தை அவனுக்குக் கர்த்தருடைய.